ஓகே. ராவணனின் மனைவி மண்டோதரி அவதரித்து இங்க பூஜை பண்ணின தலம் அப்படின்னுட்டு இங்க வந்தப்புறம் தான் எங்களுக்கு தெரியும். ஆனா பஞ்ச சிவ ஸ்தலங்களை பற்றி எங்களுக்கு முன்னாடியே தெரியும். மீதி ரெண்டையும் நாங்கள் பார்த்துட்டு இன்னைக்கு இங்கே பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு எங்களோட கைட் தினேஷ் சொல்லி தான் எங்களுக்கு இந்த மண்டோதரி பிறந்த இடம் இது அப்படிங்கிறது தெரியும். உள்ள நல்ல வைப்ரேஷன், சிறப்பாக பூஜை நடந்தது. சந்தோஷமா என்ஜாய் பண்ணோம். நல்ல விஷயம்.
நீங்க எங்கிருந்து வாரீங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து வர்றோம், திருவண்ணாமலையிலேருந்து வர்றோம்.
திருவண்ணாமலையிலிருந்து.
ஆமாம்,
இதுக்கு முதல்ல என்னென்ன தலங்கள் எல்லாம் இங்கே இலங்கையில தரிசி?
இங்கே நாங்கள் வந்து திருக்கோணமலை பார்த்தோம்.
திருக்கோணம்
அதுக்கப்புறம் கண்டியில் இருக்கிற முருகன் கோவில் பார்த்தோம், சீதாதேவி கோவில் பார்த்தோம், மேலே நகுலேஸ்வரர் பார்த்தோம். அப்புறம்
ம்.
அதை இப்போ கண்ணகி அம்மன் கோவில் பார்த்தோம், நாகபூஷணி அம்மன் பார்த்துட்டு வர்றோம் இப்போ.
நாகபூஷணி அம்மன்.
ம்.
சொல்லிட்டோம். நாகபூஷணி அம்மன் கோவில் பார்த்தோம்.
சரி, பஞ்ச ஈச்சரங்கள்ல 4 ஈச்சரம் பார்த்துட்டீங்க. மகிழ்ச்சி. வேறு என்ன இலங்கை மக்கள் இந்த விருந்தோம்பல் பற்றி அல்லது அவர்களுடைய ஏதாவது பற்றி சொல்லுங்க.
அவங்களுடைய விருந்தோம்பலுக்கு ஈடு இணை இல்லை, ரொம்ப சிறப்பாக இருந்தது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிகவும் சிறப்பாக இருந்தது.
எங்களை விட நன்றாக இருந்தது.
நாங்கள் நன்றாக பார்த்து தமிழர்களை விட சிறப்பாக இருந்தது.
எங்க தமிழ்நாட்டு தமிழர்களை விட சிறப்பாக
சிங்கள சிறப்பாக இருந்தது.
இப்ப
நல்ல சிறப்பான தமிழ் உச்சரிப்போட தமிழ்லயே பேசுறது ரொம்பவே நல்லா இருக்கு. எங்களாலேயே அந்த அளவுக்கு தமிழ் பேச முடியுமா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல.
தமிழ
ஊர் வந்து எங்க ஊரை விட சிறப்பாக சுத்தமாக இருக்கிறது. பிளாஸ்டிக் எங்க கண்ணில் எங்கேயும் படலை.
எல்லாமே ஒரே சிவ பூமி தான். இதில் தமிழகம் தமிழீழம் என்றெல்லாம் பிரிக்க தேவையில்லை. இருந்தாலும் தமிழகத்திலே பல சிவ ஆலயங்களை பார்த்திருப்பீர்கள். இங்கே வந்து சில ஒழுங்குகள் வித்தியாசமாக இருக்கலாம். உதாரணத்துக்கு எல்லா உடைகளுடனும் உட்செல்ல முடியாது, அது போன்ற விடயங்கள்.
ஆமா ஆமா.
எவ்வாறான விடயங்கள் உங்களுக்கு புதிதாக இருந்தது? எந்த மாதிரி விஷயங்கள் புதுசா இருந்துச்சு?
புதுசாக அந்த மேல் சட்டை இல்லாமல் நாங்க அவ்வளோ பெரிய சிவன் கோவில், அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல கூட சட்டையோட போறோம். ஆனா இங்க அது கிடையாது. பெண்களுடைய அந்த உடை சீர் திருத்தம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கு.
ம்.
அது ஒரு கோவிலுக்கு போற ஒரு பக்தி மனப்பான்மையை மக்களுக்கு கொடுக்குது.
ம்.
ஃபர்ஸ்ட் எல்லாரும் அதை இங்க ஒபே பண்றாங்க.
ம்.
அதை அதை ஒப்பு கொண்டு அதை செய்யறாங்க.
அதுதான் நாங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணோம்.
அது ரொம்ப சிறப்பா இருக்கு. அதனால
அட்லீஸ்ட் நம்ம மதத்தை இவ்வளவு இந்த அளவாவது நீங்கள் காப்பாற்றுகிறீர்களே என்று நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறோம்.
சிறப்பாக
ம்.
ஒரு ஒழுங்குமுறையை உண்டுபடுத்துவதற்காக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பது எங்களுக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கிறது.
ம்.
நாங்கள் அங்கே மிகவும் ஒழுங்கற்று இருக்கின்றோம் என்பதை வருத்தத்துடன் கொடுக்கிறோம். உங்களை பார்த்து நாங்கள் திருந்த வேண்டும் என நான் சென்று என்னுடைய இடத்தில் அறிவுறுத்துவேன் என
உறுதி
<laughs>
நினைக்கிறேன்
மேற்கொண்டு செல்கிறோம்.
சரி,
என்ற உறுதி மேற்கொண்டு செல்கிறோம்.
மிக முக்கியமாக முன்னுதாரணமாக இருக்கிறது ஈழத்து பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்று என்பது எங்களுக்கு மகிழ்ச்சி தான். அம்மா சில வார்த்தைகள் சொல்லுங்க.
அம்மா சொல்லு சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க.
அம்மா ஒண்ணும் இல்லை, அவங்க சொல்லிட்டாங்க எல்லாத்தையும். அதாவது எங்க ஊர்ல இருக்கிற அத ஒழுங்குமுறையை விட இங்க எல்லாருமே ரொம்ப ஒழுங்குமுறையை கைப்பற்றுறாங்க. கோவில் எல்லாம் பார்த்தா அவ்வளவு சுத்தமா இருக்கு. இவ்வளவு சுத்தமா எங்க ஊர்ல இருக்குமாங்கிறது சந்தேகம் தான். இன்னொன்னு, எல்லாரும் சட்டையை கட்டணும்னா சட்டையை கட்டிட்டு தான் உள்ள போறாங்க. எங்க ஊர்ல சட்டையை கட்டி கோவிலுக்கு வரணும்னு சொல்லிட்டுனா 2 நாள் கூட அந்த சட்டை செல்லாது. ஆனா கேரளாவுல அது ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க. இங்க ரொம்ப அருமையா இருக்கு. அதாவது உள்ள போனாலே எங்களுக்கு ஒரு ஆலயத்துக்குள் நுழைகிறோம், அங்க வந்து தெய்வம் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறது என்ற அந்த ஒரு வைப்ரேஷன் எங்களுக்கு வருது.
மிகுந்த மகிழ்ச்சி. உங்கள் அனைவரையும் மீண்டும் மீண்டும் நாங்கள் ஈழத்திற்கு வரவேற்கிறோம். மிகுந்த மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.